இசையமைப்பாளரும் நடிகருமான GV பிரகாஷும் அவருடைய மனைவி சைந்தவியும் திருமணமாகி 11 ஆண்டுகளுக்கு பிறகு பிரிவதாக அறிவித்திருக்காங்க. இசையமைப்பாளர் GV Prakash தன்னுடைய பள்ளி பருவ காதலியான பின்னணி பாடகி சைந்தவியை 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாரு. பல ஆண்டுகளாக காதலித்து திருமணம் செய்து கொண்ட GV Prakash Saindhavi தம்பதிக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அன்வி என்ற அழகான பெண் குழந்தை பிறந்தாங்க. சினிமாவுக்குள்ள வந்தாலும் ஆரம்பத்துல இருந்த காதல்ல எந்த மாறுபாடும் இல்லை என்பதற்கு சைந்தவியோடைய இன்ஸ்டா போஸ்டே சாட்சியா இருக்கு. இப்படி அந்யோன்யமா இருந்த GV Prakash Saindhavi ஜோடி திடீர்னு பிரிய முடிவெடுத்திருப்பதா அறிவித்த பின்னணியில பல காரணங்கள் இருப்பதா பேச்சுக்கள் அடிபட்டு வருது. அந்த வகையில சைந்தவி குடும்பத்தோட தலையீடு தான் விவாகரத்தை நோக்கி சென்றதுக்கு முக்கியமான காரணம் சொல்றாங்க. AR ரஹ்மானுடைய அக்கா மகன் என இஸ்லாமிய குடும்ப பின்னணியை கொண்ட GV பிரகாஷும் பிராமண குடும்ப பின்னணியை கொண்ட சைந்தவியும் கூட்டு குடும்பமா தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. சைந்தவியுடைய அம்மா தீவிர இந்துத்துவ சிந்தனை கொண்டவங்க. இந்நிலையில கருத்தியல் ரீதியா அடிக்கடி குடும்பத்துல சண்டை வந்திருக்கு. இதுவே நாளுக்கு நாள் குடும்பத்துல போர்க்களமா ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இசையமைப்பாளரா இருந்த GV Prakash நடிக்க வந்ததும் சைந்தவிக்கு விருப்பம் இல்லையா. அது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா GV பிரகாஷுடைய நடவடிக்கையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மேலும் நடிகர்களுடன் GV Prakash காட்டும் படு நெருக்கமும் இருவருக்கு இடையே கருத்து வேறுபாடு வர காரணமா அமைஞ்சிருக்கு. சில நடிகர்களுடன் GV Prakash சினிமாவையும் தாண்டி நெருக்கமா இருப்பதா வெளிப்படையாவே கிஸ்கிஸ்க்கப்பட்டதும் சைந்தவியுடைய மன நிம்மதியை கெடுத்திருக்கு. இதன் காரணமா இருவருக்கு இடையும் கருத்து மோதல் ஏற்பட்டு நிரந்தர பிரிவாக விவாகரத்தை நோக்கி சென்றதா சொல்லப்படுது. ஒரு ஆண்டுக்கு முன்பே இருவரும் பிரிய முடிவெடுத்த நிலையில குழந்தைக்காக 2 பேரும் ஒரே வீட்டுல தனித்தனியா வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஒரே வீட்டுல யார் யாரோ மாதிரி வசிச்சுட்டு வந்தது இன்னும் மன உளைச்சலை கொடுத்திருக்கு. இதனால விவாகரத்து முடிவே சரியா இருக்கும்னு கருதி அறிக்கையை வெளியிட்டாங்க GV பிரகாஷும் சைந்தவியும். இப்படி தொடர்ச்சியா பல ஆண்டுகளாக காதலிச்சு திருமணம் செய்த நாக சைதன்யா, சமந்தா, தனுஷ், ஐஸ்வர்யாவை தொடர்ந்து இப்போ GV பிரகாஷும் சைந்தவி ஜோடியும் விவாகரத்து பண்ண முடிவு எடுத்திருக்காங்க.